இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவானது. இனி மிக கனமழை வருமா அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புமே கூட எதிர்பார்க்க முடியும். அப்படி எங்கெங்க கனமழை வரப்போகுது, எங்க ஊர்லெல்லாம் பார்த்தா மழையவே காணோம், வெயில் மட்டும்தான் பகல்ல அடிக்குதுன்னு சில பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. ஒரு சில பேர் என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, ஆமாங்க நீங்க சொல்ற மாதிரி இரவு நேரத்துல மழை வந்துகிட்டு இருக்கு, மாலை நேரங்கள்ல கனமழை எங்க மாவட்டத்துல பதிவாகிட்டு இருக்கு அப்படின்னு சில பேர் வந்து தெரியப்படுத்திருக்கீங்க. கண்டிப்பா இதற்கான விளக்கத்தையும் நம்ம தரோம். ஏன் சில மாவட்டத்துல மழை பெய்யல, ஏன் சில மாவட்டத்துல மட்டும் மழை வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலோட இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நீங்க கடைசி வரைக்கும் மறக்காம ஒரு லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த மறக்காம ஒரு ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாக வரக்கூடிய நாட்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் மேலும் தீவிரமாக இருக்கும். அந்த மழை வராத சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு சீக்கிரத்துல ஒரு தேதி நம்ம குறிச்சு விடுறோங்க. ஏன்னா அந்த பகுதிகள் ரொம்ப வெயில், அனல் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி பக்கம்லாம் கொஞ்சம் பேசுங்க ப்ரோ, இந்த பக்கம்லாம் மழையவே காணோம், ஒரே வறண்டு போயிருக்குது இந்த பக்கம்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. மழை வந்துச்சுங்க, ஆனா பகுதியா நமக்கு வந்து கடந்த நாட்கள்ல பதிவானதை பார்த்தோம். கண்டிப்பா இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்தெந்த தேதிகள்ல உங்களுக்கு மழை வரும் அப்படிங்கிற தகவலோட நம்ம நிச்சயமா சொல்றோம். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. இனி வரும் நாட்கள்ல தேதிகள் அறிவிப்புகள் நிறைய இருக்கும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதினைந்து மாவட்டத்திற்கும் மேலாக பலத்த மழை பொறுத்த வரைக்கும் பதிவாயிருக்கு. நேற்றைக்கு மாலை நேரங்கள்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, திருச்சியில கூட சில இடத்துல ஆங்காங்கே மழை வந்துச்சு, சில இடத்துல மழை வரல. இத்தனை மாவட்டத்துல மழை பொழிவு நேற்றைக்கு மாலை நேரங்கள்ல மட்டுமே பதிவாயிருக்கிறது. மற்றும் இரவு நேரத்திலையும் மழை வந்திருக்கு. அதுக்காக நம்ம வந்து எல்லாமே மாலை நேரங்களே மழை வந்துச்சுன்னு சொல்ல முடியாது. சில மாவட்டத்துல இரவுல நள்ளிரவு நேரங்கள்ல நமக்கு மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாச்சு. ஏழு மணி, எட்டு மணி, சில மாவட்டத்துல பதினோரு மணி கூட மழை வந்துச்சுங்க. சில மாவட்டத்துல பத்து மணிக்கு மேல கூட நமக்கு மழை தொடங்குச்சு. எது எப்படியோ நமக்கு மழை வந்தால் போதுமானது. ஆகவே நேரங்கள் நமக்கு முக்கியம் அல்ல, மழை மட்டுமே முக்கியம். அதனால நான்கு மணிக்கே எல்லா மாவட்டத்திலையும் மழை வரும்னு எதிர்பார்க்காதீங்க. மாலை நேரங்கள் மட்டுமே நமக்கு மழைங்கிறது இல்லை, இரவிலும் மழை வரும் அப்படிங்கிறது நேற்றைக்கு ஒரு உதாரணமா நம்ம வந்து சொல்ல முடியும். இனி வரும் நாட்களிலும் இதே போலவே நமக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் வட தமிழக உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் கூட மழை தீவிரமடையும். அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் பதினைந்து வரைக்குமே மழை பொழிவு இருக்கு. அதனால பகல் நேரங்கள்ல வெயில பார்த்துட்டு ஆமா எங்க மழை வரப்போகுது, இவ்வளோ வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு நீங்களா வந்து ஒரு கற்பனைக்குள்ள போயிடாதீங்க. பகல் நேரங்கள்ல வெயில் கொளுத்ததாங்க செய்யும். மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல தான் அந்த வெப்பசலன இடி மழை அப்படிங்கிறத நம்ம நிறைய பார்க்க முடியும். பகல் நேரங்கள் ஒரு பக்கம் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ், சில மாவட்டத்துல நாற்பது டிகிரி செல்சியஸ்னு வாட்டி வதைக்குதுங்க வெயில் பொறுத்த வரைக்கும். ஆனா எந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கோ அதை விட ரெண்டு மடங்கு மழை பொழிவு நமக்கு பெய்யாம போக போறது கிடையாது.
இந்த தென்மேற்கு பருவமழை சீக்கிரத்துல நமக்கு ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் இருக்குங்க நிறைய மாவட்டத்துல அதி கனமழை, ரெட் அலர்ட்டு, இன்னும் நிறைய எச்சரிக்கை இருக்கு. அதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா பின்னாடி பார்க்கலாம். ஏன்னா இப்போ நம்ம அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் பதினைந்து வரைக்கும் விட்டு விட்டு சில மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் நீடிக்கும். சரி, எங்க தாங்க மழை வரும் அப்படின்னா பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சியில தாங்க மழை வரும். அது ஏங்க நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில மட்டும் டெய்லி மழை வருது, சென்னைக்கு மட்டும் ஒரு சொட்டு கூட மழையே வரமாட்டேங்குதுன்னு சில பேர் வந்து தெரியப்படுத்திருந்தீங்க. அங்க ஏன் தினமும் மழை வருதுன்னா இது வடகிழக்கு பருவமழை கிடையாது. சென்னைக்கு நமக்கு தினமும் மழை வர்றதுக்கு இது தென்மேற்கு பருவமழை. இது அவங்க டேர்ன். எப்படி நம்ம நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதங்கள்லாம் சென்னை பொறுத்த வரைக்கும் வெள்ளத்துல மிதக்குதோ அதே மாதிரி நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி வெள்ளத்துல மிதக்கிற ஒரே மாதங்கள் இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டங்கள் மே, ஜூன் மற்றும் ஜூலை மாதத்துல வரக்கூடிய இந்த மழை பொழிவுல தான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் நிறைய பகுதிகளில் வெள்ளத்துல மிதக்கும். இந்த வருஷமும் அதிக மழை பொழிவு மேற்கு தொடர்ச்சியில அதிகமா காத்திருக்கு. பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட இருபது சென்டிமீட்டர், பதினஞ்சு சென்டிமீட்டர்லாம் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இதே நிலைமையில போச்சுன்னா கண்டிப்பா ஃப்ளட்டு தாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில தினந்தோறும் விட்டு விட்டு கனமழை உண்டு. பெரும்பாலும் தமிழ்நாட்டுல எண்பது சதவீதம் மழை பெய்யுதுன்னா அது இங்கதான் தினந்தோறும் மழை வந்துகிட்டே இருக்கு மேற்கு தொடர்ச்சியில. அதுக்கப்புறம் ஒரு இருபது சதவீதம் அந்த தென் மாவட்டத்துல கொஞ்சம் நிறைய இடங்கள்ல மழை பார்க்க முடியுது. திருநெல்வேலி மேற்கு பகுதி, விருதுநகர்ல அவ்வப்போது விட்டு விட்டு மழை பொழிவு. அதுக்கப்புறம் மதுரை, திண்டுக்கல்ல சில இடங்கள்ல மழை பொழிவுகள். தூத்துக்குடி, திருநெல்வேலியில, கன்னியாகுமரியில, ராமநாதபுரத்துல ஆங்காங்கே பகுதியான மழை பொழிவு அவ்வப்போது நம்ம பார்க்க முடியுது. ஆகவே இந்த பெரும்பாலும் அந்த எண்பதுல இருந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மற்றும் தென் மாவட்டங்களுக்கே மழை அதிகமா போயிருது. மற்ற மாவட்டங்களுக்கும் மழை தீவிரம் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு, வரும் நாட்கள்ல இருக்கு. இன்றைய நிலவரப்படி தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியா இருந்தாலும் அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல உள் மாவட்டங்களிலும் மழை தீவிரமாகும். உதாரணமா நேற்றைக்கு பாத்தீங்கன்னா சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல நல்ல மழை பொழிவு பதிவாயிருக்கு நேற்றைய தினங்கள்ல. அதுக்கப்புறம் இன்னும் சில மாவட்டத்துல தென் மாவட்டங்களாகட்டும் மேற்கு தொடர்ச்சி உள் மாவட்டத்துல பகுதியான மழை பொழிவு. இன்னும் வரும் நாட்கள்ல திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூரிலும் மழை வாய்ப்பெல்லாம் அதிகரிக்கும். புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் மழை வாய்ப்பெல்லாம் அதிகரிக்கும். கொஞ்சம் பொறுத்திருங்க. இன்னும் நமக்கு நாட்கள் இருக்கு. பதினஞ்சு வரை நம்ம தேதி சொல்லியிருக்கோம். ஒருவேளை எங்கேயாவது மழை வேணும் அல்லது ரொம்ப எங்களுக்கு அனலா இருக்கு, மழை வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லக்கூடிய மாவட்டங்கள் இதுவரைக்கும் ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலேருந்து இதுவரைக்கும் ஒரு சொட்டு கூட மழை வராத மாவட்டங்கள் எல்லாத்துக்குமே இந்த ஏப்ரல் பதினைந்துக்குள்ள ஒரு முடிவு கட்டும். எல்லா பகுதிகளுக்கும் கனமழை வெளுத்து வாங்கும். மாலை மற்றும் இரவு நேரத்திலேயே இந்த மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். அதனால எல்லா மாவட்டங்களிலும் ஒரே நேரத்துல மழை பதிவாகாவிட்டாலும் நேரங்கள்ல மாற்றம் இருந்தாலும் நமக்கு வந்து பரவாயில்லை, மழை வந்தால் போதும். அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல இரவு ஒன்பது மணி பத்து மணி கூட நமக்கு மழை வந்து தீவிரமாகலாம். அதற்கான சாத்தியம் சாத்தியமான அறிகுறிகள் எல்லாமே இருக்கு. தொடர்ந்து உள் மற்றும் டெல்டாவில் பகுதியான மழையாக தான் இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி தான் நமக்கு மழை பெய்யும். அப்படியே வந்து கம்ப்ளீட் ரெயின்ஃபால், அதாவது மாவட்டம் முழுவதும் கனமழைனா அது மேற்கு தொடர்ச்சி மட்டும்தான். மற்ற மாவட்டங்கள்லாம் பகுதியான மழையாக தான் இருக்கும் பெரும்பாலும். இது கோடை காலம் அப்படிங்கிறதுனால ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் மழை வராத ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம் ஒவ்வொரு நாளும். ஏன்னா நிறைய பேரோட எதிர்பார்ப்பு வந்து ஒரே நாள்ல அப்படியே எல்லா மாவட்டங்களுக்கும் மழை வந்தா நல்லா இருக்கும் நீங்க எதிர்பார்க்குறீங்க. ஆனா இயற்கை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்காது. எல்லாமே நம்ம எதிர்க்க எதிர்பார்க்கறது போலவே நடக்கவும் முடியாது. அதனால எந்தெந்த தேதிகள்ல மழை வருங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஏப்ரல் பதினஞ்சு வரைக்கும் விட்டு விட்டு பகுதியான மழை. இனி வரும் நாட்கள் எங்கெல்லாம் மழை பெய்யலையோ அதுக்கு தான் முக்கியத்துவம். அதனால மழை பெய்த மாவட்டங்களை விட மழை பெய்யாத மாவட்டத்திற்கு வரும் நாட்கள்ல உறுதியாக நமக்கு வந்து தீவிரமடையும். ஏற்கனவே உங்களுக்கு அறிவிப்புகளை கொடுத்தது போல வட தமிழக கடலோரங்களில் இனி வரும் நாட்களில் பகுதியாகவே மிதமான மழை இருக்கும். இப்போ உதாரணமா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மழை வருதுன்னா கடலூர், புதுச்சேரியில மழை இருக்காது. கடலூர், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சியில மழை வரும்போது சென்னை பகுதிகளில் மழை இருக்காது. அதனால இப்படிப்பட்ட ஒரு பகுதியாகவே சில இடங்கள்ல மழை பதிவாகிட்டு போய்கொண்டே இருக்கும். அப்படியே சென்னையில ஆரம்பிச்சு புதுக்கோட்டை வரைக்கும் அந்த கடலோரம் முழுவதும் ஒரே நேரத்துல மழை வராது. வடகிழக்கு பருவமழை மாதிரி ஒரே நேரத்துல கடலோரங்கள் முழுவதும் அந்த மேகக்கூட்டங்கள் வரப்போறதில்லை. ஒவ்வொரு நாளும் பகுதி பகுதியாக ஆங்காங்கே மழை பதிவாகி எது எப்படியோ ஏப்ரல் பதினஞ்சுக்குள்ள எல்லா மாவட்டத்திலும் இந்த மழை பூர்த்தி செய்யும். மழை வராத மாவட்டத்திற்கும் ஏப்ரல் பதினைந்துக்குள் மழை வந்தே தீரும். அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அதுக்கப்புறம் தான் ஒரு சின்ன சம்பவமே இருக்கு. வெயிலுடைய தாக்கம் படும் மோசமா நமக்கு வந்து உயரப்போகுது. நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ்லாம் இன்னும் பார்க்கல, இந்த வருஷம் பார்க்க போறோம். நாற்பது டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது இப்போதைக்கு அதிகபட்சமா பதிவாயிட்டு இருக்கு. இன்னும் நாட்கள் போக போக மே மாதங்கள்லாம் வரும்போது நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணுன்னு அப்படியே வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமா எகிற போகுது. அதுக்கு முன்னாடி இந்த மழை பொழிவு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். எப்படி இருந்தாலும் வெயிலுடைய தாக்கம் மிக மோசமானாலும் நிச்சயம் அந்த கோடை மழையை நம்பி இருக்கோங்க. என்னதான் வெயில் நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணுன்னு அடுத்த மாசம் போனாலும் கோடை மழைன்னு ஒன்று நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி தென்மேற்கு பருவமழை வரும்போது எல்லா இடங்களும் என்னதான் வெயில் அடிச்சாலும் மாலை மற்றும் இரவுல பலத்த மழை வெளுத்து வாங்கி விட்டுரும். நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க, ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை போட்டு விடுங்க. வரும் வரக்கூடிய நாட்கள்ல தேதிகள் பெற்றுக்கொள்ளுங்க, எந்தெந்த மாவட்டத்துல எப்போ மழை பொழிவுன்னு. அதுக்கப்புறம் மே மாதத்துல வரக்கூடிய மழை தேதிகள் உங்களுக்கு சீக்கிரத்துல நான் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்றோம். இப்போதைக்கு ஏப்ரல் பதினைந்து வரைக்கும் மழை பொழிவு, அதுக்கப்புறம் மழை இல்லாம வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா கொளுத்த போகுது அப்படிங்கிற தகவலோட இப்ப நம்ம முடிக்கிறோம். தொடர்ந்து நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.